ஆத்திசூடி அவ்வை பாகம் ஒன்று. வணக்கம். சித்தர்கள் உலகம் உங்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றது. சித்தர்கள் உலகத்தினை ஆட்டுவிக்கின்ற அலர்மேல் மங்கா தெய்வம் அருளியதையும் மாமகரிஷி ஈஸ்வர பட்டர் தங்களுக்கு அருளியதையும் தங்களுக்கு தருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என நாம் சிறுவயதில் பள்ளியில் பயின்றிருப்போம். அந்த ஆத்திச்சூடியை இயற்றிய அவ்வை பாட்டியை பற்றி நாம் இதில் காண்போம். அவ்வை பாட்டி சிறு வயதிலேயே முதுமையை வரமாக பெற்றவர். அப்படிப்பட்ட அவ்வை பாட்டியையும் இறையையும் குருவையும் வணங்கி இந்த உரையை தொடங்குவோம். இது பெண்களுக்கான நிகழ்ச்சி. அவ்வை பாட்டி விநாயகரின் அருளையும் முருகரின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் ஒருங்கே பெற்றவர். அவ்வை பாட்டி இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். வானில் நட்சத்திரமாக ஒளிரும் வரத்தினை பெற்றாலும் யாம் பூவுலகிலேயே தங்கி மக்களுக்கு ஆன்மீக சேவை செய்ய தமக்கு அருளுமாறு முருகரிடம் வரம் வாங்கியவர். முன்னொரு காலத்தில், அதாவது மன்னர் ஆண்ட காலத்தில், சில குழுக்களை அமைத்து மக்களுக்கு பணியாற்றி வந்தார் மன்னர். அக்குழுவில் பணியாற்றியவர் அவ்வை பாட்டி. அந்த அவ்வை பாட்டி குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆன்மீக பணி செய்து வந்தார். அச்சமயத்தில் ஒரு முறை நாவல் மரத்திலிருந்து கனிந்து விழுந்த பழங்களை எடுத்து உண்ண முற்பட்டார். அதில் ஒட்டியுள்ள மண்ணினை ஊதினார். அப்பொழுது முருகர், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். உடனே அவ்வை பாட்டி, முருகா, இதில் என்ன தத்துவத்தை உணர்த்துகிறாய் என்று வினவினார். முருகர், மண் ஒட்டியுள்ள நாவல் பழம் என்பது, அதாவது நாவல் பழத்தின் நிறம் ஊதாவும் படிக நிறமும் ஆகும். இது ஆன்மாவுடன் தொடர்புடையது. நாவல் பழம் ஆன்மாவையும் மண் அதில் ஒட்டியுள்ள கரைகளையும் குறிக்கிறது. அதாவது சுட்ட பழம் என்பது கரைகள் நிறைந்த மனித ஆன்மாவையும் சுடாத பழம் என்பது தூய ஆன்மாவையும் குறிக்கின்றது என கூறினார். இதை கேட்ட அவ்வை தாய் பேரின்பம் கொண்டு, முருகா, யாம் இந்த பூ உலகிலேயே தங்கி மக்களுக்கு ஞான பணியாற்ற ஆசீர்வா ஆசீர் வழங்குமாறு கேட்டார். முருகரும் அப்படியே ஆகுக என பொருள்படும் வகையில் ஔவையார் என அழைத்தார். அவ் என்றால் அப்படியே ஆகுக என்று பொருள்படும். இப்போதும் நம்மிடையே அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவரது அருளாசியை பெறும் வழிமுறைகளையும் நமக்கு கூறியுள்ளார். அவருக்கு பிடித்த பழம் பலாப்பழமாகும். பலா முக்கனிகளில் ஒன்று. அது முக்கோண கனி ஆகும். பலா நம் உடலின் சக்கரத்தோடு தொடர்புடையது. பலா மரத்தினால் செய்யப்பட்ட மரப்பலகையில் அமர்வதும் பலாமர கட்டிலில் படுத்து உறங்குவதும் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன மகிழ்ச்சிக்கும் வலிமை சேர்ப்பதாகும். பலா மருத்துவ குணம் உடையது. அதன் துவர்ப்பு சுவை நமக்கு ஆன்மீக முன்னேற்றத்தையும் பல அதிசய சக்திகளையும் தரவல்லது. அவ்வை பாட்டி நமக்கு அதாவது பெண்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது உடனே அங்கு வந்து உதவுவார். பெண் என்பவள் மாபெரும் சக்தி நிறைந்தவளாகவும் பூமியை போன்று பொறுமையுடனும் எதனையும் தாங்கும் சக்தி கொண்டவளாகவும் இருப்பாள். ஆனால் ஆண் என்பவர் பலவீனமாகவும் பெண்ணிடமிருந்து சக்தி பெறுபவராகவும் இருப்பார். பெண் ஆசீர்வாதம் வாங்கும்போது அவர்களது மூச்சுக்காற்று ஆண்களின் காலின் பெருவிரலில் பட்டு அவர்களை தூய்மைப்படுத்துகிறது. பெண் ஆண்கள் ஆண்களது பலவீனத்தை பெற்று விடுவதால் தனது சக்தியை இழந்து நோயுற்று விடுகிறாள். அப்பொழுது அங்கே அவ்வை பாட்டி வந்து அருள் புரிவார். அவ் என்ற மந்திரம் ஒலிக்கும் இடத்திலும் அவ்வை என்ற பெயர் ஒலிக்கும் இடத்திலும் ஔவையார் வந்து விடுவார். அவருடன் அஷ்டதிக் பாலகர்களும் வந்து விடுவார்கள். அவர்கள் அப்படியே ஆகுக என்று சொல்வார்கள். எனவே நமது இல்லத்தில் நாம் நல்ல சொற்களையே பேசி அவ்வை பாட்டியின் அருளையும் ஆசியையும் பெற்று இன்புற்று வாழ்வோம். அவ்வை பாட்டிக்கு பிடித்த கொழுக்கட்டை மோரகம் செய்து படைத்து அதை பெண்களே உண்ண வேண்டும். அப்பொழுது அவ்வை பாட்டி பெரும் மகிழ்ச்சி அடைவார். அவ்வை இல்லம் உருவாக்குவதை பற்றி அடுத்த பகுதியில் காண்போம். அவ்வை இல்லத்தில் நோய்கள், தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. அவ்வை பாட்டியின் முழுமையான அருளை பெற்று பூரணத்துவம் அடைவோம். நன்றி, வணக்கம். குருவே முக்தி, குருவே பக்தி, குருவே சக்தி, குருவே யுக்தி, குருவே மந்திரம், குருவே யந்திரம், குருவே தந்திரம், குருவே வீடு, குருவே மோட்சம், குருவே மறை, குருவே இறை, குருவிடம் நீ உரை. நன்றி, வாழ்க வளமுடன்.